ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். கும்ப ராசி அன்பர்களே, நீங்கள் ஆழ்ந்த சிந்தனை, சிறந்த ஞாபக சக்தி, கருணை உள்ளம் மற்றும் வெளிப்படையாக பேசக்கூடிய குணம் கொண்டவர்கள். ஒரு முறை நீங்கள் எடுத்த முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டீர்கள். எல்லோர் மீதும் நேசமாகவும் கருணையுடனும் நடந்து கொள்வீர்கள். உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் ஆவார். சனிக்கிழமைகளில் சிவபெருமான் வழிபாடு செய்வதன் மூலம் நன்மைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் அடையலாம். ஓம் நமச்சிவாயா போற்றி என்ற மந்திரத்தை உச்சரித்து சிவபெருமானின் அருளால் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதாக நடக்க வாழ்த்துகிறோம். உங்கள் ராசி அதிபதியான சனி பகவான் நவம்பர் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடையப் போகிறார். இது உங்களுக்கு பலன் தரும். 6ஆம் இடத்தில் உச்சத்தில் இருக்கும் குரு பகவான் நவம்பர் 11ஆம் தேதி வக்ரகதி அடையப் போகிறார். இதனால் வங்கி கடன், வாகன கடன், கல்வி கடன் போன்ற சில சலுகைகளை எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் மற்றும் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை தரப்போகிறார்கள். சூரியன் நீச்சமடைந்தாலும் இந்த மாத கிரக அமைப்பால் நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகிறது. 10ஆம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இணைகிறார்கள். இது அரசு மற்றும் அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை உண்டாக்கக்கூடிய யோகமாகும். 10ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய் இணைவது, பின் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுவது போன்ற அமைப்புகளால் வேலை பளு அதிகமாகவே இருக்கும். வேலையை தூக்கி எறிந்து விடலாமா என்ற எண்ணம் கூட வரலாம். மாதத்தின் நடுப்பகுதி முதல் மூத்தவர்கள் மற்றும் இளையவர்களிடமிருந்து முழு ஆதரவு கிடைக்கும். இந்த மாதத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு சாதகமான காலகட்டமாக அமைந்திருக்கிறது. அரசியலில் ஈடுபட்டவர்களுக்கு விரும்பிய பதவி அல்லது அதிக பொறுப்பு கூட உண்டாகலாம். மாதத்தின் பிற்பகுதி வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய வருமானம் ஆதாரங்களை உருவாக்கி தரும். சண்டை சச்சரவுகள் விவகாரங்கள் ஏதாவது இருந்தாலுமே அதில் சாதகமான முடிவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உயரிய பதவிகளில் அமரக்கூடிய வாய்ப்பு கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உருவாகியுள்ளது. காசு பணத்தை பொறுத்தவரை எந்த ஒரு குறைவும் இருக்காது, பஞ்சமும் இருக்காது. பொருளாதாரம் நல்ல ஒரு அற்புதமான வகையில்தான் இருக்கும். உங்கள் எதிர்காலத்தின் தேவைக்காக சேமிப்பு தொடங்குவது நல்லது. பிள்ளைகளின் நலன் கருதி சேமிக்க தொடங்குங்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். இதுவரை பகைமையை வளர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்ல வேண்டிய சூழல் இருந்தது. இந்த மாதம் சண்டை சச்சரவுகள் தீரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டிருக்கு. உங்கள் துணையுடன் நல்ல நல்லிணக்கம் ஏற்படும். உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். மாதத்தின் நடுப்பகுதி துணையுடன் நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பை கொடுக்கும். கவனிக்க வேண்டிய விஷயங்கள்: ராசியில் ராகு இருப்பதால் தேவையில்லாமல் எந்த ஒரு வாக்குவாதத்திலும் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. பணியிலும் வேலைகளிலும் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். கவனக்குறைவால் மேலதிகாரிகளின் கோபத்தை எதிர்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கால் முட்டியில் அடிபட வாய்ப்பிருப்பதால் கவனமாக செயல்படுங்கள். அஜீரண கோளாறுகள் தொடர்பான விஷயங்கள் கூட ஏற்படலாம்.
கெட்ட நண்பர்கள் சவகாசத்திலிருந்து விலகுவது நல்லது. கோபப்படாமல் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடாது. தேர்வுகளுக்கு போட்டிகளுக்கும் தயாராக இருக்கும் மாணவர்களை தேவையில்லாத கெட்ட நண்பர்கள் திசை திருப்பக்கூடும். பேராசைக்கு இடம் கொடுக்காமல் உங்கள் சொந்த உழைப்பால் முன்னேற முயற்சிப்பது நல்லது. செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம். துர்க்கை அம்மன், நரசிம்மர். இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர நீங்கள் நரசிம்மரை வழிபடுவதும் துர்க்கை அம்மனை மனமாற வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுவதும் சிறப்பான முன்னேற்றத்தையும் யோகமான பலத்தையும் தரும். சனிக்கிழமைகளில் சிவபெருமான் வழிபாடு செய்வது நன்மையை தரும். தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி இறைவனை வழிபட்டு அன்றைய தினத்தை தொடங்குவதன் மூலம் நன்மைகளை பெறலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த மாத கிரக நிலைகள் ஏற்றம் இறக்கம் நிறைந்த பலன்களை கொடுத்தாலும் நீங்கள் கவனமாக செயல்பட்டால் வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி நன்மைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெற முடியும். உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பான பலன்கள் கிடைக்க வாழ்த்துகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் கும்பராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.